வணக்கம் மக்களை, இதை நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம Diabolik Lovers அனிமையோட எபிசோட் 4 தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோ கொலை தள்ளிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நம்ம யுஇ பொறுமையாக உட்காந்து சோப்பு போட்டு உடம்பெல்லாம் தேய்ச்சி குளிச்சுக்கிட்டு இருக்குமா. அப்போ இந்த அசுசா சொல்லியிருப்பான்ல, இங்கே பாரு ஈவு, உனக்கு இந்த ரத்தம் கிடைக்கிறதுக்கு நீ புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு அதை யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கும். எதுக்காக இப்படி சொன்னான், என்ன ஏன் ஈவுன்னு கூப்பிடுறான் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே ஏய் பன்னிக்குட்டி அப்படின்னு கதவை திறந்துக்கிட்டு இந்த யுமா உள்ளே வந்துருவான். ஏய் யுமா, நீ இங்கே என்ன பண்ற அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிருவாளா. ஏன் கத்துற, எக்கோ பாரு எப்படி கேட்குதுன்னு, எதுக்கு கத்துற, பின்ன நீ உள்ள வந்தா கத்தாம என்னடா பண்றது, நீ எதுக்குடா உள்ள வந்தா? அதுவா, நான் ஒரு முக்கியமான வேலைக்காக உன்னை பார்க்க வந்திருக்கேன், வா என் கூட அப்படின்னு கூப்பிடுவான். என்ன என்னால் வர முடியாது. என்ன வரமாட்டியா? ஆமாம், நான் ட்ரெஸ்ஸு மாட்டிட்டு வரேன். என்ன நீ என்ன ட்ரெஸ் இல்லாமல் உன்னை பார்த்து நாங்கள் என்ன மயங்க போகிறோமா? அதுக்கு இல்லை லூஸு, நான் ட்ரெஸ் மாட்ட வரேன், நீ போடா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்ருவோம். ஓ சூப்பராக இருக்கி பார்க்கறதுக்கு, இது என்னது கார்டன், யாரோடது? இதுவா என்னோட கார்டன் தான். சரி வா வா, இங்கே இருக்கிற எல்லா வெஜிடபிள்ஸையும் நம்ம பறிக்கணும், அதுக்கான டைம் வந்துருச்சு, அதுக்காக தான் நான் உன்னை கூட்டிகிட்டு வந்திருக்கேன், எனக்கு ஹெல்ப் பண்ணணும் வா அப்படின்னு கூடையை தூக்கி அவன் மேலே போட்டோன்னே தக்காளி எல்லாம் அங்கே காய்ச்சி தொங்கிக்கிட்டு இருக்கும். பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு அவன் ஒவ்வொன்றத்தையும் பறிச்சு பறிச்சு அந்த கூடையில போட்டுக்கிட்டே இருப்பானா. ஆமாம் இதெல்லாம் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது, டெலிஷியஸாக இருக்கிற மாதிரி இருக்குது. பின்ன இருக்காதா, ஏன்னா நானே வளர்க்குறேன். நீயே வளர்க்குறியா? எதுக்காக நீ இதெல்லாம் வளர்க்கணும்? வேற எதுக்காக? சாப்பாடு இல்லாமல் நம்ம எப்பயாவது கஷ்டப்பட்டோம்னா இதை வச்சு சமாளிச்சுக்கலாம்ல, அதுக்காக தான் வளர்க்குறேன். ஆனால் வேம்பயர்ஸ்லாம் சாப்பாடு இல்லாமலே வாழ்ந்துடலாம் தானே, அப்புறம் எதுக்கு நீ வளர்க்கணும்? ஆமாம் தான், நாங்கள் பட்னியில் சாக மாட்டோம் தான், ஆனாலும் எனக்கு சாப்பிட்றதுனா ரொம்ப பிடிக்கும், அதனால தான் இதெல்லாத்தையும் நான் வளர்க்குறேன். அதே மாதிரி நாங்கள் இதுக்கு முன்னாடி மனுஷங்களாக தானே இருந்தோம். மனுஷங்களா இருந்தீங்களா நீங்கள் எல்லாருமா? ஆமாம், நாங்கள் எல்லாருமே பிரதர்ஸ் எல்லாருமே மனுஷங்களாக தான் இருந்தோம், அதுக்கப்புறம் தான் வேம்பயராக மாறணும். ஓ அப்படியா அப்படின்னு நம்ம யூஇ கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆமாம் ஆமாம், இங்கே பார்த்தியா இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் நல்லா வளரவே இல்லை, அதுக்குள்ளே பிடுங்குறீங்க. அதுவா, இதெல்லாம் வீடு இல்லை, இதெல்லாம் பிடுங்கலைன்னு வச்சுக்கவேன் பழத்தெல்லாம் வளர விடாமல் பண்ணிடும், அதனால தான் பிடுங்குறேன் மனுஷங்க மாதிரி அப்படின்னு அவன் சொல்லிக்கிட்டு இருப்பான். சரி சரி வா, சும்மா சும்மா கதை பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது, வேலை பார்க்கணும் வா அப்படின்னு கூட்டிகிட்டு போயிடுவான். ஆனால் இவ்வளோத்தையும் வளர்க்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல. கஷ்டமாக தான் இருக்கும், அதுக்குன்னு ஒன்று ஒன்றையா வளர்ப்பாங்க, அது எப்படி நம்மளுக்கு பத்தும்? ஆனால் நான் ஸ்லம்ல வாழ்ந்தப்ப என்கிட்ட ஒரு தக்காளி கொடுத்தா கூட ஜாலியாக சாப்பிடுவேன் தெரியுமா. ஸ்லம்லையா? ஆமாம், நான் ஸ்லம்ல தான் வளர்ந்தேன். ருக்கி இவங்களெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி அங்கே தான் இருந்தேன். ஆனால் அது ஒன்றும் நல்ல விஷயம் கிடையாது, அதனால தான் நான் சொல்கிறது இல்லை. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அந்த டைமில் கொன்னுட்டாங்க, நான் அவரை மட்டும் பார்க்கலனா இதெல்லாம் நடந்திருக்காது. அவரையா? ஆமாம். சே இங்கே பாரு, சும்மா சும்மா நீ வந்து என்கிட்ட கேள்வியாக கேட்டுட்டு இருக்காத, புரிஞ்சுதா? வா வா வாயை மூடு அப்படின்னு சொல்லிட்டு அவள் வாய்க்குள்ளே ஒரு பழத்தை வந்து திணிச்சு விட்டுருவான். ஹீ, இது சூப்பராக இருக்குப்பா, உண்மையாலுமே டேஸ்டாக இருக்குது. ஓ அப்படியா, இருக்க தானே செய்யும், நான் தானே வளர்க்குறேன் அப்படின்னு அவளை பிடிச்சி அப்படியே மேலே இழுத்து விட்டு அவள் கழுத்துல இருந்து அப்படியே ரத்தத்தை குடிக்க ஆரம்பிச்சிருவான். அதாவது இவனுங்க எல்லாரும் ஒரே மாதிரி தான். அவன் அந்த ஐயட்டோ குரூப்பாக இருந்தாலும் சரி, இவனுங்களா இருந்தாலும் சரி, ரெண்டு பேரும் இந்த பிள்ளையோட பர்மிஷனே இல்லாமல் ரத்தத்தை குடிக்கிறதான் வேலை. அப்போ ரத்தத்தை குடிச்சிட்டு இருக்கும்போதே அது முன்னாடி போய் விழுக போகுமா? டக்குன்னு அவளை பிடிச்சி இழுத்து மறுபடியும் முன்னால இருந்து ரத்தத்தை குடிக்க ஆரம்பிச்சிருவான். இங்கே பார்த்தியா, நான் உன்னை தப்பிக்கலாம் விட மாட்டேன், நீ என்கிட்ட இருந்து தப்பிச்சு போகவே முடியாது, சரியா? ரத்தத்தை குடிச்சே தீருவேன் அப்படின்னு குடிச்சுக்கிட்டே இருப்பான். சரி, அவனுங்களாவது கொஞ்சம் கொஞ்சமாக ரத்தம் குடிப்பானுங்க. அதனால இந்த யூஇ புள்ள மயக்கம் போட்டு விழுகாது. இவனுங்க என்ன பண்ணுறானுங்க, ஒரே நேரத்தில் ஒரு பாட்டில் ரத்தத்தை குடிக்கிற மாதிரி குடிச்சு இந்த பிள்ளைய மயக்கம் போட வச்சிடறானுங்க. ஒவ்வொருத்தவனும் இதே வேலையை தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். குடிச்சுக்கிட்டே இருப்பானா. அப்போ குடிச்சிட்டே இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம யூஇ மயக்கம் போட ஆரம்பிச்சிடும். அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துரும். இப்போ சின்ன வயசு யுமாவை காட்டுவாங்க. அதாவது இவனோட ஃப்ளாஷ்பேக்கு போல் அவன் என்ன பண்ணுவானா, ஒரு இடத்துல இருப்பான். அந்த பக்கம் எலி இதெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கும். அப்போ ஒரு பையன் வந்துட்டு, என்னாச்சு உன்னோட முதுகுக்கெல்லாம் என்னாச்சு, ஒரு மாதிரி காயமாக இருக்குது, தனியாக எதுவும் இருக்கியா அப்படின்னு கேட்டோன்னே, அது நான் வந்து அப்படின்னு சொல்லும்போது நிறைய பசங்க வந்து நிற்பானுங்களா. பயப்படாத பயப்படாத, அவங்க என் கூட இருக்கிறவங்க தான், நான் உன்னை தனியாக கூட்டிகிட்டு போகிறேன், என் கூட வரியா, நம்ம எல்லாரும் ஒன்றா இருக்கலாம் அப்படின்னு அவன் கூப்பிடுவான். அது பார்க்கறதுக்கு ருக்கி மாதிரியே இருக்கும். அவன் கூப்பிட்டோன்னா அவன் கூடயே அவன் வந்துடுவான் போல இருக்கு. ஆக்சுவலாக இவனுங்க எல்லாரும் அண்ணன் தம்பிங்க கிடையாது, தனித்தனியாக இருந்து ஒன்றா சேர்ந்தவனுங்க. அதனால தான் ஒரே லவ்வோட இன்ன வரைக்கும் இருக்கானுங்க போல இருக்கு. அவனுங்கெல்லாம் அண்ணன் தம்பிங்களா இருந்துமே லவ்வோட இல்லை. அடுத்து இந்த யுயி வந்து ஒரு மாதிரி இப்படி ஆடி அசைஞ்சுக்கிட்டு இருக்குமா. என்னாச்சு, எந்திரிச்சியா ஒரு வழியா அப்படின்னு இவன் கேட்டோன்னே யுமா கூன் பார்த்தா இந்த யுயி எந்திரிக்க முடியாமல் எந்திரிச்சு மறுபடியும் துபக்குன்னு கீழே விழுந்துருமா. ஸோ நீ வேஸ்ட்டு தான். ஆமாம்மா வேஸ்ட்டாக தான் இருப்பான். குடம் குடமா அவகிட்ட இருந்து ரத்தத்தை குடிச்சின்னா அந்த பிள்ளையால எப்படி எந்திரிக்க முடியும்? டக்குன்னு அவள் பக்கத்தில் வந்துட்டு அவன் வாயில் ஒரு சுகர் கியூப் வச்சிருப்பான். அதை அப்படியே அவள் வாயில திணிச்சிட்டு, இங்கே பார்த்தியா, இது எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அதை நான் உனக்கு ஷேர் பண்ணுறேன், ஒழுங்காக இதை சாப்பிடணும் புரிஞ்சுதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு எந்திரிச்சு போயிடுவான். ஏன்னா சுகர் கியூபை தானே கொடுத்தான், அதுக்கு என்ன ரொம்ப முக்கியமானதுன்னெலாம் பேசிக்கிட்டு இருக்கான். உடனே இந்த யுயும் அதை வெக்கமே இல்லாமல் சாப்பிட்டுட்டு ஸ்வீட்டாக இருக்கேன் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும். அடுத்து அதே யூஇ அதே மரம் அதே யூனிஃபார்ம் போட்ட யூஇ கீழே உட்காந்துருக்கும். உட்காந்து என்னத்தையும் யோசிச்சுட்டு இருக்குமா. டக்குன்னு பார்த்தா அவள் கையில் ஒரு பூ வந்து விழுகும். ஆ, இந்த பூ எவ்வளோ அழகாக இருக்குல்ல அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும். இது என்ன இடம்னே தெரில. இவ அடிக்கடி இந்த கனவை காண்றாளா இல்லை நம்மளுக்காக தான் இந்த மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அடுத்து இந்த ருக்கி யுமான்னு எல்லாரும் ஒரே இடத்துல உட்காந்துருப்பானுங்களா. அப்போ ருக்கி வந்துட்டு, ஹே யுமா, உனக்கு ஏதாவது அவேக்கனிங் தெரிஞ்சிச்சா? அவேக்கனிங்கா? அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கலப்பா. அப்போ இன்னும் பத்தலை போல இருக்கே, நம்ம இன்னும் நிறைய எஃபர்ட் போடணும் போல இருக்குது. ஆனாலும் ஒரே ஒரு விஷயத்த நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், அவருக்காக நம்ம என்ன வேணாலும் பண்ணணும். இந்த ஆடம் ஆப்பிள் பிளான் இருக்குது பற்றியா, அதை அவருக்காக நம்ம என்ன வேணாலும் பண்ணணும், என்ன விலை கொடுத்தாவது அதை பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ருக்கி சொல்லிக்கிட்டு இருப்பான். அவரு அவருங்கிறானுங்க, யாரா இருக்குன்னே தெரியலையே. இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களை. அடுத்த எபிசோட சந்திக்கலாம். அது வரைக்கும் ஆற ஆற செய்யோ நேரம்.